Hi friends, welcome to 3 days 3 topics. Have a positive Friday. உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஒரு பெரிய சாரி சொல்லிக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2 நாளாக நான் வாட்ஸ்அப்பில் எந்த விதமான ரிப்ளையும் பண்ணலை. அதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்பாவோட அம்மா வந்து இறந்துட்டாங்க. அதுக்காக நான் போயிருந்தேன். ஸோ அதனால் 2 நாளாக என்னால் ஆர்டர்ஸ் எதுவும் எடுக்க முடியல, ரிப்ளையும் பண்ண முடியல. Very very sorry. இனி வழக்கம் போல் எப்போதுமே ரிப்ளைஸ் அண்ட் ஆர்டர்ஸ் வந்து நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த மஷ்ரூம் க்ளீன் பண்ணுறது அப்படின்றது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். அதை சிம்பிளாக எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் வந்து மஷ்ரூம் கொட்டிட்டு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி அரிசி மாவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த மஷ்ரூமில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அந்த மாதிரி ஜென்டிலாக வந்து ஒரு மிக்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. ரொம்ப அழுத்திலாம் பிசையணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை வந்து ரன்னிங் வாட்டர்லையோ இல்லை க்ளீன் வாட்டர்லையோ அந்த மாதிரி காட்டிட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற தூசி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அழகாக வந்து எல்லாம் தனியாக திரண்டு வந்துடும். நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். அது வந்து நீங்கள் அப்படியே நார்மலாக க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா வழவழன்னு இருக்கனால அது வந்து வரவே வராது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அதோட அழுக்கு எல்லாமே வந்து தனியாக அந்த மாதிரி ஒதுங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக எப்போதும் போல் மஞ்சத்தூள் உப்பு போட்டு க்ளீன் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லைனா பார்த்தீங்க அப்படின்னா இதுவே வந்துட்டு ஃபுல் வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ அதை நல்ல தண்ணியில் நல்லா அலசி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக சிம்பிளாக நம்மளோட மஷ்ரூம் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டைம் வந்து ரொம்பவே சேவ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? என்ன தான் நம்ம எவ்வளோ விலை கொடுத்து நகை வாங்கினாலும் பணம் வாங்கினாலும் அந்த கட்டப்பை கடைசியாக கொடுக்குறப்போ ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, அந்த சந்தோஷம் எதுலேயுமே வராது. அதே மாதிரி தான் எல்லாருக்குமே வீட்டில் கட்டப்பையே சேர்க்கணும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த சில கடையில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேப்பர் மாதிரி பை வந்து கொடுப்பாங்க. அந்த பையை வச்சு என்ன பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக எடுக்கணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். பட் பாதி இது கிழிஞ்சுது அப்படின்னால அதோட கட் பண்ணிவிட்டு மீதி போர்ஷனை மட்டும் நான் எடுத்திருக்கேன். எடுத்து முடிச்சதுக்கப்புறமா இந்த சைடில் இல்லை வந்து நீங்கள் அந்த சைடில் கூட போட்டுக்கலாம். இப்படி வச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குன்றதுனால ஒரு பேங்கிள் வச்சு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதை அழகாக வந்து ரவுண்டாக வந்து கட் பண்ணலை, ஏதோ கோணமானலாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஃபெஃபி பாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு பேங்கில் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. பெரிய சைஸ் சின்ன சைஸ் பிளாஸ்டிக் வலையில இருந்துச்சுன்னா இன்னுமே பெஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டிட்டு சேம் இதே மாதிரியே வந்து உள் பக்கமும், அதாவது உள் சைட்லேயும் வந்து அதே மாதிரியே ஒட்டிக்கோங்க. ஒட்டி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட கேரி பேக் டிஸ்பென்சர் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கேரி பேக் எடுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும். அது மாதிரி கச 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 கசன்னு போட்டு அப்படியே திணிச்சு வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. மேலே வந்து போடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இந்த பிரேஸ்லெட் அழகாக இருக்குல்ல, இதோட அப்டேட் வந்து பின்னாடி நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் பாருங்கள். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்னன்னு பார்த்துடலாமா? நிறைய பேர் ஹோம் டெக்கரேட் பண்ணணும், சிம்பிளாக ஏதாவது ட்ராயிங் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ சிங்கிளாக ஒரு சுவிட்ச் போர்டு இருந்தது. எதுக்கு சிங்கிளாக இருக்குது, அதுவா ஒன்று சூப்பராக ஆக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவிட்ச் போர்டை வச்சுட்டு ஒரு ட்ராயிங் வந்துட்டு வரைஞ்சிட்டு இருக்கேன். எதுக்கு பென்சில் பின்னாடி ஷார்ப்னர் மாட்டி சுற்றிட்டு இருக்கேன் தானே பார்க்குறீங்க. பின்னாடி ரொம்ப கடிச்சு கடிச்சு அசிங்கமாக இருந்துச்சு, அதை மறைக்கிறதுக்காக தான் அந்த ஷார்ப்னர், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லாரியில் அழகாக வந்து ட்ராவல் பண்ணி போகிற மாதிரி ஒரு சுவிட்ச் போர்டு வந்து அப்படியே லாரிக்குள்ளே இருக்கிற மாதிரி வரைஞ்சி எடுத்திருக்கேன். ஓன் ஹவுஸாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் வாடகை வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சார்ட்டில் வரைஞ்சு கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் வந்து புது வீடு கட்டியிருக்கோம், ஹோம் டெக்கரேட் பண்ணணும், ஐடியாஸ் கொடுங்க, ட்ராயிங் எப்படி வரையிறதுன்னு லைட்டாக வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் அந்த சிம்பிள் ட்ராயிங். இது வந்து ஆன்லைனில் வால் ஸ்டிக்கர்ஸே அவைலபிளாக இருக்குது. எதுக்கு அதெல்லாம் காசு போட்டு வாங்கிட்டு நம்ம வீட்டிலேயே அப்படியே அழகாக ட்ருன்னு ஒரு லாரியை வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக லாரியை வரைஞ்சாச்சு. அப்புறம் இது ஒரு வசனம் எழுதுனா நல்லாயிருக்குமே அப்படின்ட்டு ஒரு லாரிக்கு ஏற்ற மாதிரி உன் லட்சியம் நிறைவேறும் வரை பயணித்து கொண்டே இரு அப்படின்னு டக்குன்னு தோணுச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு அதை வந்து ஸ்விட்ச் போர்டு மேலேயே எழுதியாச்சு. பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்தது. கண்டிப்பாக இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? அந்த மஷ்ரூம் வாங்கினாலே அந்த மஷ்ரூம் பாக்ஸை தூக்கி போட மனசு வரல, அதனால அந்த மஷ்ரூம் பாக்ஸை எடுத்து வச்சிருக்கேன். ஏற்கனவே ஏதோ ஒரு ஆர்கனைசர் செஞ்சிருக்கேன் போல், பெயிண்ட்லாம் அடிச்சு வச்சிருக்கேன். அது எந்த ஆர்கனைசர்னே மறந்து போச்சு. இப்போ ஆக்சுவல் 2 மஷ்ரூம் பாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். இந்த குழந்தைங்களோட அட்டை போட்டு அந்த அட்டையை தூக்கி போடாதீங்கன்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த ரோல் எடுத்துட்டு அதில் வந்து 4 பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ அழகாக அந்த மாதிரி மார்க்கிங் வந்து போட்டுக்கோங்க. மார்க்கிங் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறமா அழகாக கீழே ஒரு மஷ்ரூம் பாக்ஸ் வச்சு 4 பக்கமும் 4 காலை வச்சு சொருகிடுங்க. அப்புறம் அது மேலே அலைக்கா தூக்கி இன்னொரு மஷ்ரூம் பாக்ஸை மேலே வச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட சிம்பிளான க்யூட்டான க்யூட் மினி ஸ்டெப் ரேக் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதில் வந்து குழந்தைங்களோட மெடிசன்ஸ் வச்சுக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு கிச்சனில் வேறு ஏதாவது வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். இது வந்து நான் க்ளூகன் அப்ளை பண்ணி தான் ஒட்டியிருக்கேன். ஃபெவிக்விக் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் ஸ்ட்ராங்காக ஒட்டும். பட் ஃபெவி பாண்ட் கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதனால் க்ளூகன் அப்படி இல்லைனா ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. இது நம்ம சிம்பிளான மெடிசன் ரேக்காக யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். வெயிட் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி பிடிச்சி தூக்குனிங்கன்னா கூட தாங்கும். ஏன்னா நான் க்ளூகன் ஒட்டி இருக்கிறதுனால அந்தளவுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சூப்பரான ஒரு ரிட்டன் கிஃப்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நியூவாக லான்ச் பண்ணியிருக்கோம் வரலட்சுமி பூஜைக்காக. மெயினாக வந்துட்டு நவராத்திரி அண்ட் வரலட்சுமி பூஜாக்காக தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மினி க்யூட்டான மினியேச்சர் ஒயர் பாஸ்கெட் தான் லான்ச் பண்ணியிருக்கோம். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் 2 வளையல் வந்து வைக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி இலையில மஞ்சள் குங்குமம், பூ, சாக்லேட் அது மாதிரி வச்சுக்கலாம். வாழைப்பழம் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே அந்த மாதிரி வச்சுக்கலாம். அதே இது ஸ்கொயர் ஷேப்லேயும் கிடைக்குது. அதுலேயுமே நீங்கள் சேம் அதே மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சைஸ் வேணும் அப்படின்னா கொஞ்சம் பெருசு பண்ணுறதுனாலும் நீங்கள் வந்து பெருசு பண்ணிக்கலாம். இதோட ரேட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ப்ரீ புக்கிங்கில் தான் வந்து போயிட்டுருக்கு. ஏற்கனவே நிறைய பேர் ஆர்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் இது செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றதுனால உங்களுக்கு வேணும் அப்படின்னா ப்ரீ புக்கிங் வந்து பண்ணிக்கோங்க. அப்பயே இமீடியட்டாக வந்து செஞ்சு கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் பிரேஸ்லெட்டோட அப்டேட் என்னென்னு பார்த்துடலாமா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எலாஸ்டிக் இல்லாமல் back chain with hook attach பண்ணி செயின்லேயே கோக்குற ஒரு க்யூட்டான பிரேஸ்லெட். இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்களே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். என்ன மாதிரி சாம் வேணும் அப்படின்றதே நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாடல்ஸ் மட்டும் இல்லாமல் 100+ டிசைன்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்னென்னு பார்த்துடலாமா? ஒரு பழைய டிஷர்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதை அப்படியே பெரட்டி தலைகீழாக வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கையை அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் மடித்து விட்டுட்டு அப்புறம் இந்த காலர் இருக்குல்ல காலர், அந்த காலரை அந்த கை மடித்த இடத்துல இந்த மாதிரி குட்டியாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டதுக்கப்புறம் அதை இப்படி ஒரு மடக்கு, அதுக்கப்புறம் அப்படி ஒரு மடக்கு, ஒரு ஹோட்டலில் எப்படி ரோஸ்ட்டை திருப்புவாங்க அது மாதிரி திருப்பிட்டு 3 கிளிப்பை வந்து போட்டுக்கோங்க. கிளிப் போட்டு முடிச்சதுக்கப்புறம் பழைய டிஷர்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஊக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஊக்கும் போட்டுக்கலாம், இல்லை கிளிப் வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ வந்து அதை திருப்பி வந்து அப்படியே பரட்டி விட்டுக்கோங்க.
இப்போ பெரட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் நம்மளோட கிரைண்டர் கவர் வந்துட்டு ரெடி ஆகிடும். இது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அவ்வளோ காசு போட்டு வாங்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. இது மாதிரி அழகாக போத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தையல் மிஷின் வைக்க எனக்கு தைக்க தெரியும் அப்படின்னா நீங்கள் தையல் கூட போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் அழகாக இருக்கிற டிசைன் மாதிரி பழைய டிஷர்ட் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி முடிச்சுட்டேன். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதில் எந்த டிப் பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது Tips இன்ட்ரெஸ்டிங் வேணும் அப்படின்னா நம்ம சேனல் 3 days 3 topics மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க packing and order with me பார்த்துடலாம். இந்த ஆர்டர் யாருக்கு பேக் பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜமுனா சிஸ்டருக்கு தான். இவங்க வந்து நம்ம சேனல் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பிரேஸ்லெட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் காம்போ செட் 2 பிங்க் கலரில், அதாவது பிரேஸ்லெட் செயின், அதுக்கப்புறம் வந்து இயரிங் காம்போ தான் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் 2 நேம் பிரேஸ்லெட் ஸ்ருதி, அதுக்கப்புறம் அஸ்வினி அப்படின்றது தான். அவங்க எல்லாத்துக்குமே அந்தந்த கவரில் வந்து பேக் பண்ணிவிட்டு நம்மளோட லோகோவும் ஒட்டியாச்சு. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மின்ஹா, அதுக்கப்புறம் முகிபா, அவங்களுக்கு வந்து நேம் பிரேஸ்லெட் தான் கேட்டிருந்தாங்க. ஸ்மைலி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த ரேடியம் நேமில் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் அந்த ஆர்டரை வந்துட்டு பேக் பண்ணி நம்மளோட லோகோஸ் போட்டு ஒட்டியாச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா 4 பிரேஸ்லெட் ஒரே மாதிரியே மல்டி கிராக்கலில் மல்டி கலரில் நேம் வச்சு கேட்டிருந்தாங்க. அதாவது 3 பேர் வந்து சின்ன குழந்தைங்களுக்கும் ஒரு பெரியவங்களுக்கும் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் 3 யூனிக்கான ஒரு ஃப்ளவர் போட்டு பெரியவங்களுக்கும் வந்து வச்சு பேக் பண்ணியாச்சு. இதையும் அதே மாதிரியே வந்து பேக் பண்ணி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் 3 பேரும் ஒரே மாதிரியே கேட்டிருந்தாங்க. JAS simple வச்சு கேட்டிருந்தாங்க. 3 பேரையும் பிரிக்க வேணாம் அப்படி சொல்லிட்டு 3 பேருக்கும் ஒரே கவரில் போட்டு பேக் பண்ணி thank you card வச்சு சென்ட் பண்ணியாச்சு. உங்களுக்கு இது மாதிரி கஸ்டமைஸ்ட் பிரேஸ்லெட் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.